வணக்கம், நம்ம தலைவர் பேசுறேன். நம்ம ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் செத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு செலவு வச்சிருவாங்க. ஒரு மூணு பேனா வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் செத்ததுக்கு அப்புறம் நோட்டு செலவு வச்சிருவாங்க ஆட்டோமேட்டிக்காகவே. ஒரு வாய்க்கா வரப்பு ஏதோ அனாதை பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செலவு வச்சிருவாங்க. இப்படி இருக்கக்கூடிய கட்டத்தில் இப்போ எங்கே பார்த்தாலும் சிலை தான், எங்கே பார்த்தாலும் சிலை அது இதுன்னு சொல்லி இங்கே வ உ சிக்கு ஒரு சிலை, இங்கே சின்ன மருதுக்கு ஒரு சிலை, எங்கே பார்த்தாலும் சிலை, ஒவ்வொரு இடத்துலையும் எங்கே பார்த்தாலும் சிலை சிலைன்னு வச்சு கொள்றாங்க ஓட்டு. குருபூசைன்னு வேற ஆரம்பிச்சிட்டாங்களா, எல்லா பக்கமும் கடை அடைக்கிறது, எல்லா பக்கம் விசில் அடிக்கிறது, ரெவடிசம் பண்றது, ஆஹ் அவருக்கு அன்னதானம் போடுறீங்க, இவருக்கு அன்னதானம் போடுறீங்க, இப்படி சொல்லிட்டு இளைஞர்கள் அது கஞ்சா குடிச்சு விட்டு அங்கங்கே போறது, தலப்பாலை கட்டிக்கிறது, உஷுங்கிறது, அசுங்கிறது, இருக்கிறவங்க பூரா முட்டாப்பையில் ஆக்கிக்கிட்டு இருக்கிறவங்க பூரா நீங்க வருஷத்துக்கு வருஷம் குருபூஜை கொண்டாடினா இப்ப என்ன நட்டாம போச்சு? இப்ப என்ன குருபூஜை அரசாங்கம் ஒரு மாலை போட்டு போக முடியாது, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அதை நிப்பாட்ட சொன்னோம்ல. இப்ப ஜாதி ரீதியா தலை சுதந்திர போராட்டத்துக்காக உழைச்ச தலைவர்களை விட்டுட்டு இப்ப ஜாதி ரீதியா தலைவர்களை இங்க உள்ள ஆட்சியாளரே கொண்டு வர்றேன். அது பாரதிய ஜனதா கொண்டு வர்றேன், திமுக அண்ணாதிமுக கொண்டு வர்றேன். எந்த கட்சி எந்த கட்சி நான் பேதமா சொல்லல, எல்லா கட்சியுமே ஒரே மாதிரிதான் இருக்கேன். எல்லா கட்சியுமே அந்தந்த சாதியா அவர் பாடுபட்டாரு, சுதந்திர போராட்டத்துக்கு பாடுபட்டாரா, சுதந்திரத்துக்காக பாடுபட்டாருன்னு சொல்லிட்டு அந்தந்த சாதி இயக்கத்தை வளர்த்து விட்டு அங்கங்கே போ, அங்கே விசிலடி, அவனுக்கு பத்தாயிரம் கொடு, இவனுக்கு இருபதாயிரம் கொடு, அவனுக்கு அந்த சிலை, இந்த தங்க சிலை வை, தங்க ஸ்கிரீட்டை வை, அது வை, இது வை, ஏரோப்ளேனுக்கு பே ஏரோப்ளேன் தளத்துக்கு அந்த பேரை வை, இந்த பேர், இவங்களே கிளப்பி கிளப்பி விடுறது யா பின்னாடி இருந்து. அவனா கிளப்புறேன், அதை குடிச்சு குடிச்சு சும்மா கிடப்பேன். இவனே அரசியல்வாதி பூரா அந்த ஆட்சியை ஆட்சியை பிடிக்கணும், ஆட்சி நடத்தணும், இவனே ஊதி ஊதி விடுறது, தூவம் போட்டு எங்கிட்ட கலவரம் வெடிக்கட்டும், எங்கிட்ட ஆகட்டும், அதை வெட்டிக்கிட்டு குட்டிக்கிட்டு சாகட்டும், நம்ம ஒரு நல்ல பிள்ளை மாதிரி பேரை வாங்கி நம்ம ஆட்சியை பிடிப்போம்னு அவே நினைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்ப சாதி ரீதியா இந்த நாடு கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நான் உண்மை, இன்னைக்கு நேரத்து இல்லை, அது என்னைக்கோ உலகம் தோன்றியதுல இருந்து நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன். மனுதே சூரியன் மகன், மனுதே இந்த உலகத்திலே முத முத சாதிகளை உருவாக்குனேன் அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதன் பேர்ல தான் இந்த வரைக்கும் நான் மனு எழுதுறோம் அப்படின்னு சொல்றோம். மனு என்ன அர்த்தம்? உன்னுடைய செய்தி, உன்னுடைய குறிப்பு, நான் என்ன சொல்ல வர்றேன், எனக்கு என்ன தேவை, நீ என்ன சொல்ல வர்ற, அதுக்கு என்ன தேவை, தீர்வு என்ன, முடிவு என்ன, தொடக்கம் என்ன அப்படிங்கிறதுக்கு அது பேரே மனுதான். அது ஒரு பேர் தொடக்கத்துல மனு சாஸ்திரம், மனு சாஸ்திரம்னு சொன்னேன், மனு நீதினு சொன்னேன், மனு சுருதின்னு சொன்னேன், மனு ராசா இந்த நாட்டுல கூட சட்டம் நான் தான் ஏத்துறீங்க. சில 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 சட்டங்கள் இன்னைக்கு பாக்குறதுக்கு தப்பா இருக்கலாம், ஆனா அன்னைக்கு சரியா இருந்திருக்கும். இன்னைக்கு தப்பா இருக்கும், ஆனா அன்னைக்கே சரியா இருந்திருக்கும். ஒவ்வொரு தலைவர் எடுக்கக்கூடிய முடிவு பூரா இன்னைக்கு சரியா இருக்கும், நேத்து தப்பு நேத்து தப்பா இருக்கும், இன்னைக்கு சரியா இருக்கும். ஆக மொத்தத்துல உங்க வாழ்க்கையே நேத்து ஒரு முடிவு எடுத்திருப்பிய, இன்னைக்கு பார்த்தா அது தப்பா தெரியும். இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்பிய, நாளைக்கு அது தப்பா தெரியும். அப்ப அன்னன்னைக்கு எடுக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும்தான் சரி, அடுத்த நாள் போனா தப்பாயிரும். அது மாதிரிதான் மனு ஏற்றிய சட்டங்களும் மனு ஏற்றிய திட்டங்களும் சில இது தப்பா கூட இருக்கலாம், நம்ம பார்வைக்கு தப்பா இருக்கலாம், ஆனா அன்னைக்கு அந்த காலகட்டத்துக்கு சரிதான். அதை பார்த்துக்கணும் நீங்க எல்லாரும். ஆக மொத்தத்துல நம்ம முழுக்க முழுக்க மனுக்கு ஆதரவாகவே இருப்போம், எப்பவுமே ஆதரவா இருப்போம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், மனு இல்லைன்னா இந்தியாவே கிடையாது, மனு இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. அப்படியாப்பட்ட சட்டத்திட்டத்தை முத முத எழுத படிக்க தெரியாத அந்த காலத்துல மனு மட்டும்தான் ஏட்டு ஏட்டுல எழுதி எல்லாத்துக்கும் பிரசுரம் பண்ணி இந்த நாட்டை ஆண்டவன் மனுதான். அப்படியாப்பட்ட ஆளுக்கு ஏன் நீங்க இந்த இந்தியாவுல ஏன் செலவைக்க கூடாது? எங்க வைக்கிறீங்க?
மனுக்கு எங்கேயா சிலை வைக்கிறிய? போனவருக்கு வந்தவருக்கு சிலை, அவருக்கு சிலை, இவருக்கு சிலை, ரெண்டு நோட்டு கொடுத்தவருக்கு சிலை, ரெண்டு மூணு பேனா கொடுத்தவருக்கு சிலைன்னா இந்த நாடு உருவாக்குனது தெரியணும் இல்லையா? ஏய், சாதி ஒளியுது, ஒளியாம தொலையுது, அதுக்குள்ளே என்ன நான் வரல, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. ஆனா இந்த நாட்டுல முதல்ல சாதியை உருவாக்குனவன் யாரு? சாதிங்கிறது என்னன்னு தெரியுமா? சாதிங்கிறது சல்லி வேறு மாதிரி, மதம்ங்கிறது ஆணி வேறு மாதிரி. சல்லி வேற வெட்டி சாய்ச்சாச்சுன்னா மதம் ஆணி வேற அதான் விழுந்து மரம் நிக்காது. அதுக்காகத்தான் சாதியை உருவாக்குனே மனு. என்ன காரணம்னா சாதி இருந்தா மட்டும்தான் அவையே தனித்தனியா துக்குடா துக்குடா வேலையை பார்ப்பேன், அவையே வேலையை பார்ப்பேன். உழுவுறதுக்கு ஒருத்தன், அறுக்கிறதுக்கு ஒருத்தன், நடுறதுக்கு ஒருத்தன், தூக்குறதுக்கு ஒருத்தன், செமக்க எல்லாரும் முதலாளியானா நடக்குமா? உலக உருளுமா? ஓடி வர சக்கரத்துல நான் ஏற்கனவே சொல்லி ஓடி வர சக்கரத்துல மேடு பள்ளம் இருக்கு, ரோடு கூட வளைஞ்சு நெளிஞ்சுதான் இருக்கும், நேர போனா விபத்தாயிரும். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் நம்ம எல்லாத்துக்குமே. அதுக்காகத்தான் ஏழை, பணக்காரன், நோயாளி, மருத்துவன் எல்லாம் மாறி மாறி உலகம் இன்ன வரைக்கும் இருக்கு. உங்களால இதை மாத்தி வைக்க முடியுமா? நான் கேட்கிறேன், அமெரிக்காவுல இது வரைக்கும் மூணு கோடி பேர், முப்பத்தஞ்சு கோடி பேர்ல மூணு கோடி பேருக்கு இன்னும் சாப்பாடு கிடைக்கலையா? நீ பணக்காரனா இருந்தா அதை ஆக்கவே, ஒருத்தர் இல்லாம ஆக்கவே ஆக்கவே முடியாது உன்னால. என்ன காரணம்? சுத்துறது ரெண்டு போகும். ஒருத்தர் ஏழையாத்தே இருப்பேன், ஒருத்தர் பணக்காரனாத்தே இருப்பேன், ஒருத்தன் நோயாளியாத்தே இருப்பேன், ஒருத்தன் மருந்து கொடுக்குறவனாத்தே இருப்பேன், ஒருத்தன் முட்டாளாத்தே இருப்பேன், ஒருத்தன் அறிவாளியாத்தே இருப்பேன், ஒருத்தன் ஆட்சியாளனாத்தே இருப்பேன், ஒருத்தன் கட்டுப்பட்ட பொதுமக்களாத்தே இருப்பேன். இது உலக நியதி. இது அவன் உருவாக்குனது பூராமே. நீ நான் நீ நீ நான் இதை உருவாக்கல, அதை உருவாக்குனது. அப்படியாப்பட்ட ஆள் உருவாக்குனத நீ ஏன் அவனுக்கு ஒரு சிலை வச்சா என்னங்கிறேன். ஆக மொத்தத்துல எல்லா சிலையும் தூக்கிட்டு இல்லைன்னா மனுவுக்கு அங்கே இங்கே தலைமைச் செயலகத்துல மனு மனுவுக்கு ஒரு சிலை வைங்க, பிரமாண்டமான சிலை வைங்க. பிரமாண்டம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிலை வைக்கிறதுக்கு தேவையில்லை. அவர் சிலையை வச்சாவே போதும், இந்த நாட்டினுடைய அடையாளமே மனுதான். அப்படியாப்பட்டவருக்கு சிலை வச்சாதான் இந்த நாட்டு வெளிநாட்டுக்கார யாரான்னு கேட்பேன். ஆறா இருந்தாலும் இந்த நாட்டை உருவாக்கணுவேன், இவன் சாதியை உருவாக்கணுவேன், இவன் தானே தொழிலை உருவாக்கணுவேன், இவன் தானே மதத்தை உருவாக்கணுவேன். மனு இல்லைன்னா இந்தியாவே மனுஷனே கிடையாதுடா அப்படிங்கிற இடத்துக்கு வரணுமா வரக்கூடாதா? அது அடிப்படை தோண்டி எடுக்கணும். நம்ம இந்தியாவுல எல்லா இடத்துலையுமே இந்திய நாடு எங்கெங்க எந்தெந்த ஸ்டே எங்கெங்க கவர் ஆகுது அத்தனை இடத்துல மனுவுடைய சிலை வைக்கணும். அது ஒரு பாயிண்ட் என்னுடைய கொள்கையில அதை நான் சொல்லிட்டேன். இன்னொன்னு மிக வித்தியாசமான உண்மையான வித்தியாசம் விக்ரமாதித்யன். விக்ரமாதித்யன் அதே போல மேற்கு வங்காளத்துலதான் அது அங்கேதான் நடந்திருக்கு, எல்லா விஷயமும் நடந்திருக்கு. அந்த காலத்துல பீகாரா இருந்திருக்கு, அல்ல ஒரு மேற்கு வங்காளமா இருந்திருக்கு, மாறி மாறி அந்த இடத்துக்குள்ள இருக்கு எல்லாமே. ஆக விக்ரமாதித்தன் காலத்து விக்ரமாதித்தன் கதையெல்லாம் எவ்வளவு அபூர்வமான கதையா இருக்கு. விக்ரமாதித்தன் கதையை மறந்தே உங்களுக்கு. விக்ரமாதித்தனுக்கு ஒரு சிலையை வைங்க, ரெண்டு பேருக்கு ஆளாளுக்கு ஒரு சிலையை வைங்க. விக்ரமாதித்தன் அந்த நாட்டினுடைய பொக்கிஷமியா, அடையாளமியா. இந்த நாட்டை விக்ரமாதித்தன் கதையெல்லாம் கேட்டோம்னா அதெல்லாம் உண்மையிலே நடந்தது, உண்மையிலே நடந்தது, எப்பவுமே பொருத்தமானது. அதனால கற்பனை கதாபாத்திரம் இல்லை. அது மாதிரியான விஷயங்களுக்கு நல்லா சிலையை வைங்க. மாணவன் போகும்போது பார்ப்பேன். விக்ரமாதித்தன் கதையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடி ஒரு சிலையை வைங்க. எல்லா அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கு முன்னாடியுமே விக்ரமாதித்தன் சிலையை ஒரு சிலையை வைங்க. இந்த பக்கம் மனு சிலையை ஒண்ணு வைங்க. அப்பதான் மாணவர் உருப்படுவான் பார்த்துக்க. நீதி போதனைகள் எல்லாமே அதுக்குள்ளே இருக்கு. நீ இதெல்லாம் விளாட சொல்ல தேவையில்லை. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டுத்தனம், புத்தலாட்டத்தனம், அதை எதுவும் எல்லாம் விட்டு போவோம், பாதிக்கு மேல நின்று போவோம். அதை சொன்னி இதை சொன்னி இதெல்லாம் தேவையே கிடையாது. அதனால இந்த பக்கம் மனு சிலை, அந்த பக்கம் விக்ரமாதித்ய சிலைய இந்திய சர்க்காரும் தமிழ்நாடு சர்க்காரும் உடனே நிறுவனமும் கேட்டுக்கிறேன்.